வணக்கம் சார். ஒரு மிக ஒரு வேதனையான ஒரு நிகழ்வு, கொடும் நிகழ்வு நடந்திருக்கிறது. எங்களுடைய மரியாதைக்குரிய மாநிலத்தினுடைய தலைவர் நயினார் அவர்கள், பாரத பிரதமர் அவர்கள், அமித்ஷா அவர்கள், இன்னும் கவர்னர் அவர்கள், ஜனாதிபதி அவர்கள் எல்லோரும் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்திருக்கின்றார்கள். முதலமைச்சரும் கூட இரவோடு இரவாக அங்கே பயணம் செய்திருக்கிறார். எதிர்க்கட்சி தலைவர் பயணம் செய்திருக்கிறார். ஒரு அந்த நிகழ்வை பார்க்கின்ற பொழுது நமக்கே அந்த ஒரு நெருக்கடியில் மாட்டிக்கொண்ட உணர்வு போன்ற ஒரு நெஞ்சு வலி ஏற்படுகின்ற ஒரு உணர்வு ஏற்பட்டது. அந்த அளவுக்கு ஒரு கொடும் துயரம் அது. இது யார் குற்றம் செய்தார்கள் அப்படிங்கிறத விட ஒரு நடிகர் நடிகருக்கு எப்பொழுதும் கூட்டம் வரும் என்பதை நன்றாக உணர்ந்து கொண்ட அரசு இந்த திமுக அரசு. உணராம இல்லை. பல இடங்கள்ல இதுக்கு முன்னாடி நடந்த மாநாடுகள் எவ்வளவு கூட்டம் வந்ததோ அப்படிங்கிறதும் அவங்களுக்கு நல்லா தெரியும். ஆனாலும் கூட இவர்கள் திமுக நடத்துகின்ற இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா ஒரு விசாலமான, அகலமான, அளவற்ற காவல்துறை எண்ணிக்கையோடு நடக்கின்ற கூட்டங்கள். ஒரு நடிகர், தாவகனுடைய கட்சியினுடைய தலைவர், குறிப்பாக இளைஞர்கள் அதிகம் வருகிறார்கள். அவரை பார்ப்பதற்கான கூட்டம், நடிகர் என்ற முறையிலே பார்ப்பதற்கான கூட்டம் அதிகம் வருகிறது. அரசியலையும் தாண்டி அவரை பார்ப்பதற்கு வருகின்ற கூட்டம் இருக்கிறது. இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு தமிழக அரசு செயல்பட்டிருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னா நடந்த பின்பு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பது குழந்தைகள், ஒரு வயது குழந்தை உட்பட, இவங்க எல்லாம் யாரும் வாக்காளர்கள் இல்லை. இவங்க எல்லாமே ஒரு நடிகரை காண வந்த கூட்டமா தான் நான் பாக்குறேன். ஒரு வயது குழந்தை தாய் வந்திருக்காங்க பாக்குறதுக்கு, குழந்தையோட வந்திருக்கிறாங்க. சோ அந்த பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது நிச்சயமா அரசினுடைய கடமை. அதை செய்ய தவறிவிட்டதாகத்தான் நான் உணர்றேன். அது மட்டும் இல்லாம நீங்க இப்போ நியாயமான முறையில ஒரு தெளிவான ஒரு விசாரணை தேவை. இப்ப இந்த தவறு எங்கு நடந்திருக்கிறது? இன்றைக்கு மக்களுக்கு பொழுதுபோக்கு என்கின்ற பொழுது சினிமா துறைக்கு போறாங்க, சினிமா நடிகர்களை சந்திக்க வராங்க. இந்த மாதிரியான ஒரு நிலைமையில மக்கள் கூடுகின்ற கூட்டம் இப்படி ஏற்படுகின்ற பொழுது தவறு யாரால் நடந்தது அப்படிங்கிறத இந்த ஒரு நிகழ்வை நாம் உதாரணமா எடுத்துக்கிட்டு, இந்த துயரத்தை உதாரணமா எடுத்துக்கிட்டு தெளிவான ஒரு விசாரணை என்பது உத்தரவிடப்பட வேண்டும். முதலமைச்சர் நேர்ல போய் பாக்குறதுனாலயோ அல்லது அங்கே அமைச்சர்கள் அங்கேயே முகாமிட்டுக் கொண்டு இந்த துயரத்தில் பங்கெடுப்பதாலேயோ இந்த தீர்வுக்கு தீர்வு மட்டும் கிடைச்சிடாது.
சார், இணைப்பிலேயே இருங்க. தற்போது பாஜகவினுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் மருத்துவமனையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்த பிறகு செய்தியாளர்களை சந்திக்கிறார். அதை பார்க்கலாம்.
மிக ஒரு மோசமான ஒரு துயரமான ஒரு சம்பவம். இறந்தவர்களை ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதோடு அவருடைய குடும்பத்தார் அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொண்டு அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
சார், இந்த சம்பவத்துக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க?
இந்த சம்பவத்தை பொறுத்த மட்டும் இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டுடைய சிட்டிங் பெஞ்ச் உடனடியாக இதை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். நேரடி விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு இதுக்கு விசாரணை செய்ய வேண்டும் என்று தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், உயர்நீதிமன்றம் பல்வேறு அறி- அறிவுரைகளை சொல்லிருக்கு, விதிமுறைகளையும் விதித்திருக்கு. அதே போல போலீஸ் தரப்புலையும் சொல்லியும் எட்டே முக்காலுக்கு கூட்டம் நடைபெறுன்ற இடத்துல ரெண்டு ரெண்டரை மணிக்கு தான் வந்தாங்க. அதே மாதிரி இங்க வந்து மூணு மணிக்கு கொடுத்த இடத்துல நைட்டு ஏழு மணிக்கு தான் வந்தாங்க. இதை எப்படி பாக்குறீங்க
அதாவது இந்த சம்பவத்தை பொறுத்த மட்டும் உடனடியாக யாரையும் குறை சொல்வது என்பது தீர விசாரிக்க வேண்டும் முதல்ல. அதனால் உச்சநீதிமன்றம் உடனடியாக இன்னைக்குள்ள சிட்டிங் பெஞ்ச் இதை உடனடியாக விசாரிக்க வேண்டும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உயர்நீதிமன்றம் உடனடியாக இதை இன்றைக்கு இருக்கிற உயர்நீதிமன்றம் இதை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும், விசாரணை வேண்டும். அவ்வளவு.
சார்?
காவல்துறையோட காவல்துறையோட பாதுகாப்பு எப்படி சார் கொடுத்துருக்காங்க? அவங்க கவனத்திறன் அதிகமா இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க.
இன்றைக்குள்ள சிட்டிங் பெஞ்ச் உடனடியாக விசாரிச்சு உடன் நடவடிக்கை எடுக்கும்.
இல்ல, தமிழக அரசு ஒரு நபர் கமிஷன் போட்டிருக்காங்க அருணா ஜெகதீசன் தலைமையில. இதை எப்படி பாக்குறீங்க? உடனடி நிவாரணம் வழங்கியிருக்காங்க.
எங்களை பொறுத்த மட்டும் நான் இப்ப சொல்றதுதான், உங்களுடைய நீதிபதி இன்னைக்குள்ள சிட்டிங் பெஞ்ச் உடனடியாக இதை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஆ ஆ.
நாங்க இடத்தெல்லாம் பார்த்துட்டு வந்து கரெக்டா பார்த்து சொல்றோம், விசாரிச்சு சொல்றோம்.
பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போ